யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக.
ரைட் ரைட் அப்படியே ஏற்றுங்க, வாகனத்தை ஏற்றுங்க.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே இருங்க அப்படியே இருங்க அப்படியே இருங்க அப்படியே இருங்க.
இல்லை பின்னாடி தள்ளி தள்ளி விடுங்க.
ஃபஸ்ட் டைம் மாறிங்களா யாழ்ப்பாணத்துக்கு? எப்படி இருக்கு உங்களை பார்க்கல? அவசரமாக இருக்குது. டிவியில் பார்க்க பெரிய கம்மியாக இருந்துச்சு, ஆனால் உண்மையிலே சரியான குட்டீஸ்.
எல்லாம் பாருங்க,
எங்களுடைய சரிகமப லிட்டில் சாம்பியன் டீம் குரூப் இப்போ தான் பன்னெண்டு மணி போல் இண்டிகோ விமானம் வந்து லேண்டிங் ஆனது. பாருங்க, வந்து நிறைய ஊடகங்கள் வந்து வந்திருக்கணும். இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வார நாள் எங்களுடைய Zee Tamil Saregamapa little champion music group, அதாவது எங்கள்ட அங்கர் அர்ச்சனா அக்கா, மற்றது ஜோகஸ்ரீ, திவினேஷ் அப்படின்னு சொல்லி வந்து முதல் முறையாக எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு வரையினோம். நாளை தினம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. அந்த நிக இசை நிகழ்ச்சிக்கு வந்து பங்கு பெற்று தான் வந்திருக்கீங்கன்னா.
அப்படிதான் போன முறை சொன்னீங்க.
இந்த வரி நம்ம பாருங்க எல்லாரும்
இதில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
எல்லாரும் வந்துட்டு பாருங்க.
எங்களுடைய Zee Tamil Saregamapa little champion குட்டீஸ் எல்லாரும் வரையணும்.
எங்களுடைய junior ஜூனியருடைய டைட்டில் வின்னர் வந்து எல்லாரும் வந்துட்டு
ஜூனியர் பாடகர்கள்
Welcome to Yazhpanam.
பாருங்க. சிறப்பாக இருக்கு.
எல்லாருக்கும் வந்து பொக்கே கொடுத்து
அர்ச்சனாக்காம வரப்போறா.
எல்லாரும் வந்து வரவேற்கிறதுக்கான
அவையில வந்து வரவேற்கிற நிகழ்வு
பார்க்க
நிகழ்ச்சிகள்
நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
உண்மையிலே என்ன சொல்றது, எவ்வளோ சின்ன வேணாம்.
வரவேற்கிறதுக்காக
டிவியில் பார்க்க பெரிய கம்மியாக இருந்துச்சு, ஆனால் உண்மையிலே சரியான குட்டீஸ்.
எல்லாம் பாருங்க. டிவியில் பார்த்துட்டு இப்போ நேரில் பார்க்க உண்மையிலேயே
வழிலையா வழிலையா அண்ணா அண்ணா பின்னே போங்க, வழிலையா வழியில
ஆ வெளியில் ஓகே ஓகே ஓகே, வெளியில் வெளியில் வெளியில்
வெளியில வாங்க, வெளியில வாங்க, வெளியில வாங்க.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
பாருங்கள்.
யோகஸ்ரீ வந்திருக்காங்க என்ன?
ஹாய் Thanesh,
யோசிரிய காணொலி.
ஹாய் ஜோஸ்ரீ.
ஹாய்.
ஹலோ தினேஷ், வணக்கம் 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 வணக்கம்.
ஹலோ, வாங்க. அப்படியே பின்னே போங்க, பின்னே போங்க அண்ணா.
யோசி வந்துக்கிறாங்க, வணக்கம். ஹலோ, பின்னால பாருங்க, அர்ச்சனாங்க வாரா.
அண்ணா பின்னே போட்டோம் அப்படியே.
பின்னே போனோம், அர்ச்சனாங்க வாரா.
அண்ணா பின்னே போங்க, அப்படியே பின்னே போங்க அண்ணா. அண்ணா நீங்களும் பின்னுக்கு வந்தால் தான் வரலாம், நாங்களும்.
அதான் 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 அதான். எங்க எங்கட திவினேஷ் குட்டியை காணல.
பின்னே போங்க, பின்னே போங்க, பின்னே போங்க, பின்னே போங்க, அப்படியே பின்னே போங்க, பின்னே போங்க.
பின்னுக்கு வா பின்னுக்கு வா பின்னுக்கு வா பின்னுக்கு வா. ஹலோ திவினேஷ், வணக்கம். Hello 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 hello, வணக்கம். Hello, welcome welcome to Japan. Okay okay குட்டி, ஓகே ஓகே.
அப்படியே போங்க
நான் வரேங்க பின்னால் வந்து.
அக்கா, அப்படியே அண்ணா விடுங்க, அப்படியே விடுங்க.
தெரியுதா குட்டி?
ரைட் ரைட், அப்படியே ஏற்றுங்க, வாகனத்தை ஏற்றுங்க.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே இருங்க அப்படியே இருங்க அப்படியே இருங்க அப்படியே இருங்க.
பாருங்க,
வரங்கள். சரியான குட்டி பையன் என்ன? அப்படியே வண்டியில் ஏற வண்டியா நாங்களா?
அப்படியே வானத்தில் வரணும் பாருங்க.
ஓ ஏறி ஆகலப்ப ஒரு ரெண்டு போகிறோம்.
இவங்களுக்கு கொண்டு போக போறாங்க.
தினேஷ் போயிட்டாரு. அதான் தினேஷ். அங்கே அர்ச்சனாங்க வாரா பாருங்க. அந்த அர்ச்சனாங்க வாரா.
அக்கா பழம்.
வந்திருக்கேன் யாழ்ப்பாணம்.
வணக்கம்.
ரமணி பாட்டி இந்த காலகட்டம் எல்லாம் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் யாழ்ப்பாணம் வரதுக்கு. நிறைய தமிழ் சொந்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு வித்தியாசமான ரொம்ப ஹாப்பியான ஒரு மியூசிக்கல் கான்சர்ட் நாளைக்கு நடக்க போகுது. Please be there. உங்களை சந்திக்கிறதுக்கு எங்களோட லிட்டில் சாம்ப்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒன்னாக இசையை கொண்டாடலாம். ஏன்னா சந்தோஷமே சரிகமப.
கண்டிப்பாக வரோம்
ஓகே,
உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சியாக்கா.
எல்லாரும். Thank you.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. Thank you thank you thank you.
மகிழ்ச்சி.
பாய் பாய்.
நான் வந்து
உங்ககிட்ட வச்சா மூக்கு இடிக்காதா?
ஓகே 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 முக்கடிச்சு பாடுறோம். ஓகேயா, நல்லா கிட்ட கதைக்கிறீங்க.
அர்ச்சனாக்கா பாருங்க.
சரி, பார்த்தீங்களா? எல்லாரும் வந்து இப்போ படம் பிடிக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும். நிறைய டைம் நிற்கிறோம், கொஞ்சம் நேரம் தான் நிற்கணும். ரெண்டு ஆட்கள் பஸ்ஸில் ஏறி எல்லாரும் இருக்கணும். பஸ்ஸுக்குள்ள ஏறுங்க.
அண்ணா அண்ணா இந்த லக்கேஜ் எல்லாம் பின்னாடி லக்கேஜ் எல்லாம் பின்னாடி தள்ளி விடுங்க.
Divinesh,
Divinesh, hello, hi hi Divinesh, bye.
அது பின்னாடி பின்னாடி போடுங்க.
Divinesh, இத ஓபன் பண்ணு.
யோகஸ்ரீ ஸ்ரீ வந்திருக்கிறாங்க என்ன இவங்களுக்கு?
Window open பண்ணுங்க.
ஸ்ரீமதி, சாரி மறந்துட்டேன். ஸ்ரீமதி ஓபன் பண்ணுங்க.
எங்க யோசிரியை காணல? யோசிரிய மேம் எங்க யோசிரியை காணல?
I go with the kids. I will not comfortable. Thank you.
யோசிரி நிற்கிறாங்களா? ஆ, யோசிரி காணலையா? எல்லாரும் ஏறி ஆட்கள் சீட்டாக இருக்கணும். பாருங்க, தினேஷை பாருங்க, அந்த பழைய பாட்டு பாடினவர் என்ன மாதிரி ஆள் உள்ளுக்கு இருக்கணும் தான். ஆ, super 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 super. Hello,
ஒரு பாட்டு படிங்க, ஒரு பாட்டு படிங்க,
ஒரு பாட்டு பாடுங்க,
ஒரு பாட்டு படிங்க,
ஒரு பாட்டு பாடுங்க. பாட்டு படிக்கலையே. ஆ, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் எடுக்கா.
ஒரு பாட்டு படிங்க, ஒரு பாட்டு படிங்க. ரெண்டு வரி படிங்க, ரெண்டு வரி படிங்க,
நீங்கள் அவங்களோட அம்மாவா? அம்மாவா? எப்படி யாழ்ப்பாணம் வந்து உங்களை பார்க்க?
படிங்க படிங்க, நீங்க படிங்க.
ஆ, ஃபஸ்ட் டைம் பாருங்களா யாழ்ப்பாணத்துக்கு? எப்படி இருக்கு உங்களை பார்க்கல? சந்தோஷமாக இருக்குது. ஆஹா, ஓகே. உங்களோட அம்மா ஜெயிச்சது எங்களும் சந்தோஷம். நாங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் நாங்கள் மிஸ் பண்ணாமல் ப்ரோக்ராம் பார்த்து கொண்டே இருப்போம். ஓகே ஓகே ஓகே. நீங்கள் தனியாக வந்தீங்க? உங்கள் அப்பா அப்பா வரையில. ஓகே ஓகே, சரி, ஓகே, போயிட்டு வாங்க. ஓகே ஓகே, சேஃப். ஓகே, நாளை கண்டிப்பாக வருவோம் ப்ரோக்ராம் பார்க்க. ஓகே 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 ஓகே. நீங்கள் இந்தியாவில் எந்த இடம்?
ஆ, நீங்க படிங்க, நீங்க படிங்க.
சாரி, எங்கடா?
சென்னை சென்னை மாதவரம்.
சின்ன மாதவரம். Okay okay. எத்தனை வயசுலேருந்து பாடுறாங்க அவங்க? உங்களோட மகன் எத்தனை வயசுலேருந்து பாடுறாரு?
ஒரு ஒன் இயர் தான் பாடிட்டு இருக்காரு.
ஒன் இயர் ஆகுது பாடுறாரு. அப்போ அவர் தாத்தா காணலையே,
அவங்க உடம்பு சரியில்லைப்பா.
உடம்பு சரியில்லையா தாத்தா? ஆ சரி, ஓகே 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 ஓகே, போயிட்டாங்க. ம் அங்கே வச்சு நாங்கள் நினைக்கிறாங்க. திவினேஷ் குட்டியை பாருங்க. ஐயோ அந்த பையனை இருக்க விடுங்கடா. ஓகே, லாக் பண்ணியாச்சு. எங்கால அவங்க என்னோட அவங்க கூட வந்தவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வண்டியில் போய் கொண்டிருக்கணும். ஆள் பாட்டு பட்டிருக்கிற பாருங்க, உங்களை பா தெரியும் எவ்வளோ குட்டீஸ். ஓகே, எங்கால போய் பார்ப்போமா? எங்கால பாருங்க கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க. ஓகே, எடுக்க போகிறாங்க.
அவன மைக்கோட ஓடிட போறான்.
ஓ கவனம் கவனம். ஓகே, பாய் பாய். எல்லாமே குட்டீஸ். ஓகே, நாளை தினம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி சரியா ஆறு மணிக்கு யாழ்ப்பாணம் திருவள்ளூர் கலாச்சார மண்டபத்தில் வந்து மியூசிக் ப்ரோக்ராம் நடக்க போகுது. கண்டிப்பாக நாங்களும் வருவோம், நீங்களும் வாங்க. எல்லாரும் வந்து ஒண்டா சந்திச்சு வடிவாக பார்ப்போம்.
ரச்சனா பத்து பேர் பேண்டும்.
ஆ பேங்க் குரூப் சைஸ் என்ன காணையிலே
சதீஷ் அண்ணா காணையில் எங்க? அப்படியா? அவருடைய பேண்ட் தான் வந்திருக்கு.
எல்லாமே இந்தியன்ஸ் பேங்க் குரூப்பா? எல்லாமே இந்தியன் பேங்க்ஸ் குரூப் ஃபுல்லாக அவன் சீராக போகிறாங்க.
அதான் சீதம் பேண்ட் குரூப் தான்.
Sita bank groups. Okay okay.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? எத்தனை பேர் மொத்தம் வந்திருக்கீங்க?
பாடர் பத்து பேர்,
பாடா பத்து பேர்.
ஓகே,
மற்றது பேண்டும் வந்திருக்கு.
இது முதல் முறையாக வாரு நம்ம
இவாங்க முதல் ஃபர்ஸ்ட் டைம் தான்.
ஃபஸ்ட் டைம் வராங்க
வந்தவா மற்ற பேண்டும் ஏதோ.
பின்னணி இசையும் Zee Tamil குழுமம்.
ஆமாம் ஆமாம், பேக்ரவுண்ட் எல்லாம் ஃபுல்லாக வாங்க தான்.
எல்லாமே சர்வீஸ் பேன் நல்லா இருக்குமா? நான் அப்படி பார்க்க போய்க்கல, கண்டிப்பாக வருவோமா? Okay okay, thank you.
நன்றி.
Okay,
கண்டிப்பா கண்டிப்பா வருவீங்க. டிக்கெட் எடுத்துட்டீங்களா?
நாளைக்கு. ஓகே,
எத்தனை எத்தனை பேர் வந்திருக்கிறேன் இப்போ?
எட்டு பேராண்ணா
எட்டு பேர் ப்ரோக்ராம் நாளைக்கு தான் நடக்கும்.
யோகஸ்ரீ வர இல்லையா?
வர இல்லையா?
டிக்கெட் எடுத்துட்டா
கன்ஃபார்ம். ஓகே,
ஆனால் முப்பது பேர் வர வாரினம்னு சொல்லி சொல்லி போனாங்க.
பேரண்ட்ஸோட. Okay okay.
இன்னைக்கு பேண்டும் வந்ததா?
வந்தது.
நீ அங்க போறியா?
டிக்கெட்ஸ் வேணாம். ஓகே,
போறேன்டா போற போறியா இல்லையா?
ஐயாயிரம்.
என்னத்துக்காண்டி டிக்கெட் எடுக்க? டிக்கெட் இருந்தா போவியா? அங்க எடுத்த வீடியோ
ஓகே, பார்த்தீங்களா, நாளைக்கு வந்து டிக்கெட்ஸ் புக் பண்ணி தான் போகலாம்.
பாட்டெல்லாம் வீடியோ.
ஐயாயிரம் ரூபா ஃபஸ்ட் டிக்கெட், அடுத்து மூவாயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து கூட்டிக் கொண்டு யாழ்ப்பாணத்தில் ஒரு ஹோட்டலுக்கு வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, நாங்கள் இப்போ இதோட முடிக்க போகிறோம். கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு முதல் முறை யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிறைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.